ஆர்ப்பாட்டத்தின் தொடக்கம்தான் இது. இதன் அடுத்த கட்டம் உங்கள் நடவடிக்கையை பொறுத்து எங்கள் போராட்டமும் வெவ்வேறு வடிவங்கள் எடுக்கும் என்று வடக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செல்லபாண்டியன் அவர்கள் மிக அருமையாக இந்த அரசுக்கு நாகரிகமான முறையிலே எடுத்து சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஏறத்தாழ எண்பத்தி ஏழு ஆண்டு காலம் இந்திய ஆதிக்கம் நுழைவதும் வாலாட்டுவதும், அந்த வாலை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சி நண்பர்கள் களத்திலே நறுக்குவதும் பிறகு வால் வளருவதுமான இந்த நடவடிக்கை இன்று வரை தொடர்ந்து ஒரு நூற்றாண்டு காலமாக நடந்து வருகிறது. ஆனால் இந்த முறை ஆதிக்க இந்தியின் வெறிபிடித்த அந்த விளையாட்டு வேறு வகையிலே வெளிப்படையாக கொழுப்போடும் திமிரோடும் ஆணவத்தோடும் வடிவமெடுத்திருக்கிறது. மும்மொழி கொள்கையை ஏற்காத தமிழ்நாட்டுக்கு நாங்கள் நிதியை வழங்க மாட்டோம் என்று ஒரு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சரிடத்திலே நேரடியாகவே சொன்ன ஒரு அரசியல் அநாகரிகம், அரசியல் அடாவடித்தனம், வெளிப்படையாக சொன்னால் ஒரு அரசியல் ரவுடித்தனம் இந்த ஆட்சியில் தான் நடைபெற்றுகிறது. ஒரு மாநிலத்தின் மாண்புமிகு அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சர், அந்த மாநிலத்து மக்களுக்கு கல்வியை வழங்க வேண்டிய பொறுப்புள்ள அமைச்சர், விதிகளுக்கு உட்பட்டு சட்டத்துக்கு உட்பட்டு வரி கட்டுகிற எங்களுக்கு நிதியை வழங்குங்கள் என்று கேட்டால் நாங்கள் திணிக்கிற அரசியல் சட்டத்துக்கு புறம்பான மும்மொழி கொள்கையை, பண்டித நேரு கொடுத்த வாக்குறுதிக்கு நேர் எதிரான மும்மொழி கொள்கையை திணிப்போம். அந்த திணிப்பை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதியை வழங்குவோம் என்கிற இந்த ஆணவ போக்கு இருக்கிறதே, அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி இருக்கிறது. இங்கே ஆர்ப்பாட்டத்தினுடைய அமைதி ஊர்வலம், அறப்போர் வழியிலான அந்த ஆர்ப்பாட்ட ஊர்வலம் இந்த இடத்தை வந்து அடைந்தது நம்முடைய காவல் ஆய்வாளர், நகரக்கழக ஆய்வாளர். அவர் ஏற்றிருக்கிற பொறுப்பின் காரணமாக மிகுந்த பொறுப்புணர்ச்சியோடு வந்து எங்கள் மாவட்ட செயலாளரிடம் ஒரு செய்தியை தெரிவித்தார். நெரிசலிலே இடிபாடோடு வந்து சொன்னார். என்ன என்று கேட்டபோது, பாருங்கள் பாருங்கள், இதிலே கலந்து கொண்ட ஒரு தோழர் இந்த அஞ்சலகத்து பலகையில் இருக்கிற இந்தி எழுத்துக்களை அழிக்கப் போகிறார், தயவு செய்து தடுத்து நிறுத்துங்கள் என்று சொன்னார். உடனே மாவட்ட செயலாளர் ஒலிபெருக்கியை பிடித்து, அவர் மாவட்ட கழக செயலாளர் என்கிற மகத்தான பொறுப்பில் இருக்கிற காரணத்தால் இங்கே கூடியிருக்கிற நாமும் நம்மை சார்ந்திருக்கிற மாணவர் கூட்டமைப்பு இடம்பெற்றிருக்கிற கட்சிகளின் தலைமையும் எப்போதுமே கட்டுப்பாட்டோடு இயங்குகிற ஜனநாயக அமைப்பு என்பதை மெய்ப்பிக்கின்ற வகையில் மாவட்ட செயலாளர் ஒலிபெருக்கி பிடித்து சொன்னார், தம்பிகள் யாரும் அந்த பெயர் பலகைக்கு அருகிலே போய் இந்தி எழுத்துக்களை அழிக்கிற செயல் உட்பட்ட வேறு எந்த காரியங்களிலும் ஈடுபடக்கூடாது. தலைமை நமக்கு அறிவித்த பிறகு நாம் அதை செய்யலாம். இப்பொழுது நமக்கு தலைமை இருக்கிற கட்டளை அது அல்ல என்பதை அவர் வழக்கறிஞர் என்பதாலும் ஒரு மிகப்பெரிய கட்சிக்கு மாவட்ட செயலாளர் என்பதாலும் ஒருவேளை அவர் அறிவிக்காவிட்டால் இந்த உணர்ச்சியின் விளைவு எழுத்துக்களை மட்டுமல்ல அந்த பலகைகளையும் நொறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் என்கிற காரணத்தால் அதை தடுத்து நிறுத்தினார். அவரே சொன்னார், இது தொடக்கம் என்று. காவல்துறை ஆய்வாளர் மூலமாகவும் காவல்துறை தோழரெல்லாம் நம்முடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், அவர்கள் மூலமாக இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம், எழுத்துக்களை மட்டுமல்ல பலகைகளை மட்டுமல்ல, நீங்கள் இதே நிலையை நீடித்தால் வரி கொடுக்கிற எங்களை பார்த்து நிதியை தரமாட்டோம், இந்தியை திணிப்போம், உலக மொழிக்கெல்லாம் தலைமை தாங்குகிற தமிழை ஆதிக்கம் செலுத்துகிற கொழுப்பை, ஆணவத்தை, உங்கள் திமிர்த்தனத்தை, டெல்லியின் அடாவடி ரவுடித்தனத்தை தொடர்வீர்களேயானால் எந்த திசையிலும் இந்தி பெயர் தாங்கிய பலகைகள் எந்த ஊரிலும் இருக்காது என்கிற நிலைமைக்கு தலைமையின் அனுமதியோடு மாவட்ட செயலாளரை எங்களுக்கு உத்தரவிட வேண்டிய நிலைமை வரும் என்பதை நம்முடைய காவல்துறை நண்பர்கள் உணர வேண்டும். அவர்கள் மூலமாக இங்கே துருக்கருத்தாக யாராவது வந்தால் குறித்துக் கொள்ளுங்கள். இந்த நிதிநிலை அறிக்கையில் எங்களுக்கு நிதி வழங்கப்படவில்லை. எங்களை விட வரி மூன்றில் ஒரு மடங்கு குறைவாக வழங்குகிற உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் அதிகமாக நிதியை வழங்கியிருக்கிறார்கள். பெரிய கொடுமை என்ன தெரியுமா? தென்னகமாக இருக்கிற தமிழ்நாடு, கேரளா, கன்னடா, ஆந்திரா, தெலுங்கானா இவை அனைத்துக்கும் சேர்த்து வழங்கப்பட்ட நிதி ஒரு கூட்டி பார்த்தால் இந்த மொத்த நிதியை விட கூட அதிகமாக வரியை மிக குறைவாக வழங்குகிற உங்கள் உத்தரப்பிரதேசத்துக்கு நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள் என்றால் இந்த மாட்டாந்தாய் போக்கு தொடர்பையானால் இந்திய நிதிநிலை அறிக்கையிலே தமிழ்நாடு என்கிற எழுத்தே இல்லையே என்றெல்லாம் நாங்கள் கேட்க மாட்டோம். நிதிநிலை அறிக்கையில் தான் தமிழ்நாடு இல்லையா, இல்லை இந்தியாவிலேயே தமிழ்நாடு இல்லையா என்று கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை மோடியும் அமித்ஷாவும் அந்த தர்மேந்திரா பிரதான் போன்றவர்களும் உருவாக்க வேண்டாம். அப்படி உருவாக்கினால் இந்திய இறையாண்மை மீது நம்பிக்கை உள்ள, இந்திய ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள, இந்தியா ஒன்றுபட்ட இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற நாங்கள், இடதுசாரி அமைப்புகள், இங்கே வந்திருக்கிற மாணவர் கூட்டமைப்பை வழிநடத்துகிற தலைவர்கள் எல்லாம் விரும்புகிறோமே, இந்தியாவில் நாங்கள் இருக்க விரும்புகிறோம் என்று. அந்த விருப்பத்துக்கு எதிராக உங்கள் நடவடிக்கை தொடர்மையானால் பிரிவினைவாத தடை சட்டத்தின் அடிப்படையிலே மோடி மீது ஏன் வழக்கு தொடரக்கூடாது என்கிற வினாவும் சிந்தனையாளர்கள் மத்தியிலே எழக்கூடும். அந்த வினாவினுடைய விளைவு, தொடர்ச்சி, நீட்சி இந்திய வரைபடத்திலே தமிழ்நாடு இருக்க வேண்டுமா இல்லையா என்கிற எண்ண ஓட்டத்தை பலருக்கு உண்டாக்கிவிடும். அந்த ஆபத்தான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள். மீண்டும் கிளம்பட்டும், மீண்டும் திரும்பட்டும் அறுபத்தி அஞ்சு, வெகுண்டு கிளம்பட்டும் அக்கினி குஞ்சு, வீறுகொள் தமிழ் வீரம் அணையாத செந்தி வெந்து தணையட்டும் ஆதிக்க இந்தி என்கிற உணர்வோடு இளைஞர்கள் களத்துக்கு வருவார்கள். யாகத்தில் தியாகத்தில் வளர்ந்த நாங்கள் யாருக்கும் அஞ்சி நின்றதில்லை. எங்கள் தேகத்தில் நரம்புகளில் பாய்வதெல்லாம் தேசிய நீரோட்டம் அல்ல, குருதி ஓட்டம். வேகத்தை கிளப்புவதே நோக்கம் என்றால் விளைவுகளை சந்திக்க தயாராகுங்கள். பாகத்தை பிரிக்க ஒரு நாள் குறிப்போம். பனி மேடா தமிழ்நாடா ஒரு